தோஷம் நீங்க இவரை வணங்குங்கள், கோடி புண்ணியம் கிட்டும். பிரம்மசூத்திரம் அடங்கிய shivan கோவிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் ஆயிரம் சிவலிங்கங்களை தரிசித்த பலனும் புண்ணியமும் கிடைக்கும் என கோவில் வரலாறு கூறுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பல அதிசயங்களை கொண்ட shivan கோவில் ஒன்று ஆந்திர பிரதேச மாநிலம் ஸ்ரீகாகுளத்தில் உள்ளது. இந்தியாவின் பழமையான shivan கோவில்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. ஸ்ரீமுகலிங்கம் கிராமத்தில் உள்ள சோமேஸ்வர சுவாமி கோவிலின் தனித்தன்மையை அறிந்து அங்கு சென்று shivan ஐ தரிசித்தால் பல கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பெரும்பாலும் கோவில்கள் அனைத்தும் கிழக்கு திசை நோக்கியே இருக்கும். ஆனால் சோமேஸ்வர சுவாமி கோவில் மட்டும் வித்தியாசமாக மேற்கு திசை நோக்கி அமைந்திருக்கிறது. இக்கோவிலின் சோமேஸ்வர சுவாமி ஆலயத்தின் உள்ளே அமைந்திருக்கும் சிவலிங்கத்தின் மீது மாலை நேரத்தில் சூரிய ஒளியும் இரவில் சந்திரனின் கதிர்களும் விழுவதே ஆச்சரியம். அதிசயம் கலந்த ஒன்றாக இங்கு வரும் பக்தர்கள் தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். இவ்வளவு பெருமை வாய்ந்த சோமேஸ்வர சுவாமி கோவில் புராண கதைகளுக்கு பெயர் பெற்றது என்றே சொல்லலாம். புராண காலத்தில் தச மகாராஜாவிற்கு அறுபத்தி நான்கு மகள்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இவர்களில் இருபத்தி ஏழு மகள்களும் தங்களது பெண் குழந்தைகளை சந்திரனிடம் கொடுத்து திருமணம் செய்து கொண்டதாக கோவில் வரலாறு தெரிவிக்கிறது. ஆனால் சந்திரன் தாரா, ரோஹிணி என்ற பெயருடைய இரண்டு மனைவிகளுடன் வாழ்ந்து வந்துள்ளார். இதையறிந்த தஷாவின் மகள்கள் இனிமேல் சந்திரனோடு சேர்ந்து வாழப்போவதில்லை என தந்தையிடம் முறையிட்டதாக தெரிகிறது. இதனால் கோபம் கொண்ட தஷா உடனடியாக சந்திரனை அழைத்து கண்டித்துள்ளார். ஆனால் சந்திரனோ இதை பற்றி கிஞ்சித்துக்கும் கவலை கொண்டதாக தெரியவில்லை. தன் பேச்சை மதிக்காததால் கோபமுற்ற தஷன் சந்திரனுக்கு தொழுநோய் வரும்படி சாபமிட்டார். இந்த சாபத்தை போக்க பல புண்ணிய நதிகளில் நீராடினான் சந்திரன். ஆனால் தொழுநோய் மட்டும் அகலவே இல்லை என கூறப்படுகிறது. நொறுங்கி போன சந்திரன் இனியும் தன்னால் தொழுநோயிலிருந்து மீள முடியாது என்ற எண்ணத்திற்கு வந்துள்ளார். அந்த சமயத்தில்தான் வம்சதாரா நதியில் சில நாட்கள் குளித்தால் தொழுநோய் குணமாகும் என்று புராணங்களில் எழுதப்பட்டிருப்பதை அறிந்த சந்திரன் அங்கு சென்று வரலாறு கூறியபடியே செய்தார். பின்னர் சந்திரன் தனது கரங்களால் மேற்கு நோக்கி இருக்கும் பிரம்மசூத்திரத்துடன் கூடிய சிவலிங்கத்தை அங்கே நிறுவினார். இந்த பிரம்மசூத்திர லிங்கத்தை ஒருமுறை தரிசனம் செய்வது ஆயிரம் சிவலிங்கங்களை தரிசனம் செய்வதற்கான பலனை கொடுக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலுக்கு வருகை தந்து லிங்கத்தை தரிசித்து shivanுக்கு அபிஷேகம் செய்தால் நம் உடலில் உள்ள நாள்பட்ட நோய்கள் தீரும் என கோவில் வரலாறு தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக ஆண்டு முழுவதும் இந்த சோமேஸ்வர சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் நாள்தோறும் வந்து செல்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.